அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. ப்ரோ கபடி சீசன் வந்து தற்போது வந்து தொடங்க இருக்குது. ஆக்ஷன் வந்து பதினஞ்சு பதினாறு தேதியில் நடைபெற இருக்குங்கிற தகவல் வந்து கபடி விளையாட்டவர்கள் பெரும்பாலானோருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே வந்து என்ஒய்பி பிளேயராக வந்து இருவர் வந்து தேர்வாங்க. புதுசாக வந்து தேர்வாகி இரண்டு பேருக்கு நமக்கு ஆல்ரெடி தெரியும். ராம்குமார் மற்றும் நேசமணி இருவரும் தேர்வாயிருக்காங்க. ஏற்கனவே இருந்த வீரர்கள் யாரெல்லாம் தக்க வைக்கப்பட்டிருக்காங்க ப்ரோ கபடியில் அப்படின்றத இந்த காணொலி வந்து பார்க்க போறோம். யார் யார் எந்தெந்த டீம்ல விளையாடுறாங்கன்றதை பார்த்துடலாம். அபினேஷ் நடராஜன் ஏற்கனவே நிறைய விளையாடிய புனேரி பல்டன் அணிக்காக வந்து மீண்டும் வந்து இந்திய அணியில தக்க வைக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப சிறப் சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு டிஃபெண்டர். இந்திய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர்னா அபினேஷ் நடராஜன் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆடக்கூடிய டிஃபென்ஸ் பிளேயர், ஐசெஃப் விளையாட்டு வீரர். இந்த முறையும் வந்து சிறப்பாக விளையாடி இன்னும் நல்லா சிறப்பாக விளையாடுவாருங்கிற நம்பிக்கை வந்து இருக்கு. அடுத்து மக்கள் மனதை வென்ற சுதாகர் அவர்கள் தான் வந்து பாட்னா பைரேட்ஸ் அணிக்காக வந்து மீண்டும் தக்க வைக்கப்பட்டிருக்காரு. அதே அணியில அபினந்த் அவரும் வந்து தக்க வைக்கப்பட்டிருக்காரு. ரெண்டு பேரும் வந்து பாட்னா பைரேட்ஸ் அணியில வந்து மீண்டும் தக்க வைக்கப்பட்டிருக்கிற செய்தி வந்து பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அடுத்து அருள் நந்த பாபு அவர்கள் பெங்களூர் புல்ஸ் அணிக்காக வந்து தக்க வைக்கப்பட்டிருக்காரு. தமிழ் தலைவாஸ் அணிக்காக வந்து அபிஷேக் அவர்கள் மீண்டும் தக்க வைக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப சிறப்பாக ஆடக்கூடிய டிஃபெண்டர், ரொம்ப பொறுமையா நிதானமா கையாளக்கூடியவர். சில நேரங்கள் அவசரப்பட்டா கூட சில நேரங்கள் சிறப்பாக ஒரு சம்பவத்தை செஞ்சு அந்த இடத்த வந்து மீண்டும் வந்து தக்கக்கூடிய விளையாட்டு வீரர். அடுத்து தெலுங்கு டைட்டன்ஸ் அணிக்காக வந்து சஞ்சீவி அவர்கள் தக்க வைக்கப்பட்டிருக்காரு. போன சீசன்ல வந்து அவருக்கு கிடைச்ச வாய்ப்புலாம் வந்து சிறப்பாக வந்து பயன்படுத்தியிருந்தாரு. எவ்வ எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப அந்த அணி வரலாம் எப்பெல்லாம் வந்து தடுமாறுதோ அந்த நேரத்தில் வந்து எல்லாம் ஸ்கோர் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால வந்து மீண்டும் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் அணிக்காக வந்து தக்க வைக்கப்பட்டிருக்காரு. You Mumba அணிக்காக கோகுலக்கண்ணன் மற்றும் முகிலன் ஆகிய இருவரும் வந்து தேர்வாயிருக்காங்க. போன முறை வந்து you Mumba அணிக்காக வந்து ரொம்ப சிறப்பாக வந்து ரெண்டு பேரும் மூணு பேர் நாலு பேர் டிஃபென்ஸ்ல வந்து ரொம்ப சிறப்பாக வந்து விளையாடுறாங்க. கான்ஃபிடண்டா விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் ரெண்டு பேரும் களத்துல இருக்காங்கனாவே அவங்க ரெண்டு பேரும் கான்டாக்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை சரியா வந்து போன முறை வந்து you Mumba அணியில வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த முறை இன்னும் சிறப்பாக செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணிக்காக ஜெயசூர்யா வந்து தக்க வைக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப சிறப்பாக ஆடக்கூடிய இத்தனை விளையாட்டு வீரர்கள் வந்து மீண்டும் வந்து களத்தில் இறங்குறது வந்து பெரும் மகிழ்ச்சி இருக்கிறது. இன்னும் தமிழ்நாட்டிலிருந்து புது விளையாட்டு வீரர்கள் யாரா இருக்கிற தகவல் வந்து கிடைக்க கிடைக்க நான் கூட பகிர்ந்து வந்து தயாரா இருக்கேன். கபடி விளையாட்டுகள் அவருடைய விடாமுயற்சியும் விடா விடாமுயற்சியோட கடுமையான பயிற்சியை மேற்கொண்டு இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய போட்டியில வந்து கலந்துக்கிறத நினைக்கும் போது பயங்கர சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய விளையாட்டு வீரர்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அணிகள்ல வந்து பிரதானமா வந்து பேசப்படணும் அப்படின்றதான் நம்மள மாதிரி ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப ஆவலா இருக்கு. நீங்களா விளையாடுறத நாங்க பாக்குறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்கோம். நம்ம பையன் விளையாடானா அந்த டீம்ல அப்படின்றத சொல்லணும்ல, அந்த மாதிரி வந்து நாங்கெல்லாம் காத்துட்டு இருக்கோம். சிறப்பாக விளையாடி தமிழ்நாட்டு வீரர்கள் வந்து முத்திரை பதிப்பார்கள் என்கிற மாற்று கருத்து உள்ள இதுல யாராவது பேர் விடுபட்டிருந்தா மறுபடியும் அடுத்த வீடியோல அதை வந்து நான் இணைச்சு நான் போடுறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை வந்து சந்தன காற்று ஜனால பேசணும் சரித்திர நாளை உங்களை பேசுறோம். டடபா பேசியும்.